ஓம் அகத்தீஸ்வராய நமங்க. வணக்கம். இல்லை, இன்னைக்கு நிறைய ஜாதகங்கள் டைவர்ஸும் பிரச்சனையும், கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையும், நம்ம மனைவி போயிட்டாங்க, புருஷன் போயிட்டாங்க அப்படின்றது தேடுறவங்களும், ப்ளஸ் போய் கோர்ட்டு கேஸில் கேஸ் போட்டுங்கிறவங்களும், இந்த மாதிரி ஜாதகம் நிறைய இருக்குது. இது எல்லாமே எதை பார்த்து பண்ணுதுன்னா திருமணத்தை பொறுத்து பார்த்தது. இன்னைக்கு நிறைய பேர் பெண் புரோக்கராக இருக்கட்டும், ஜோதிடராக இருக்கட்டும், எல்லாருமேலும் ஒரு குற்றம் இருக்குது. என்னன்னா அந்த பொருத்தத்தை மட்டும் பார்த்துடலாமான்னு அது ஒரு 20% தான் வேலை செய்யும். பிறந்தப்ப நம்ம பார்க்குற நட்சத்திரத்தை பார்க்கறது ரைட்டானா அதுவே தவறுன்ற. ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனுடைய தேவை பிறந்தம்போது குழந்தையா இருக்கும்போது விளையாடுறது பண்ணுறது அந்த மாதிரி கட்டத்தை நகுந்து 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 கிட்டத்தட்ட 10வது 12வது முடித்து அவங்க ஒரு மேலே வரைக்கும் போகிறாங்க. அப்போ என்ன ஆகுது? அந்த தசாபுத்தி மாறிக்கிட்டே போதா, அதுக்கு தகுந்த மாதிரி பலன் நடக்குதா? அப்படின்னு இவங்க பிறந்த நட்சத்திரத்தில் வச்சு திருமணம் பார்க்கறது நல்லதான்னா மிகப்பெரிய தவறான விஷயம். இதில் தான் நிறைய ஜாதகம் வரும்போது ரொம்ப இதாக இருக்குது, சண்டை போடுறது இது மாதிரி. அப்படின்னு கன பொருத்தம் அப்படின்றது அவங்க குணத்தை காட்டுன்றது. ராட்சச கணம்னா ஒவ்வொருத்தர் டென்ஷன் ஆவாங்க, எதுக்கு எடுத்தாலும் பதட்டப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவம். இது வந்து ராட்சச கணத்தை குறிக்கும். சரி, அதில் ராட்சச கண நட்சத்திரத்தை வந்து சேர்த்துடலாமா? இதுதான் இந்த தினம் போகணும் நம்ம கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம் அப்படின்றது. குழந்தைக்கு வந்து மகேந்திர பொருத்தம் பார்க்குறாங்க, அது வந்து சிற்றின்பம்னு சொல்கிறேன். அப்படின்னா குழந்தை பிறப்புக்கு அது இருக்கா? இருக்கு. அப்படின்னு ஏழாவது நட்சத்திரம் ஓகேன்றாங்க. ஏழாவது நட்சத்திரம் என்னது? தாரா பலனை குறிக்கிறது. நிறைய பேர் பாருங்க, கணவன் மனைவி காலையில் சண்டை போடுவாங்க, நைட்டில் ஒன்று சேருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது அது. அதுவே ஜாதகத்தில் அது பிரச்சனை இருந்தால் அவங்க கோர்ட்டு கேஸ் போயிடுவாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் உள்ளே போய் பார்க்கறது. இது போய் ஒரு 100 200 கொடுத்து உங்கள் வாழ்க்கை நிறைய பேருக்கு எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நிறைய பேர் நான் பார்த்து சொன்னதனால புரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த காலகட்டத்தில் கம்மனை இருக்கணுமா, ஆமாம் நீ தாம்மா தப்பு பண்ணுற அப்படின்னும் போது யார் தப்பு பண்ணுறா, எதனால நம்ம குடும்பத்தை நம்ம ஒரு படி எடுத்து வச்சுட்டோம், இதுதான் வாழ்க்கைன்னுட்டு அந்த வாழ்க்கையில ஏன் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ கோர்ட்டு கேஸ்லாம் நிறைய அடிதடிலாம் ஏன் போகுது அப்படின்னு சூரியனுடைய வீட்டிலும் செவ்வாயினுடைய வீட்டிலும் அந்த கிரகம் சம்மந்தப்படும் போது அடிதடின்னு நினைக்கிறேன். அடிதடி இதுதான் நடக்கும் அப்படின்னு இதெல்லாம் சொல்லும்போது உள்ள ஆழ்ந்து சொல்லலாமா? நிறைய விஷயம் இருக்குது. தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கையை சரியா சாதாரணமாக லட்சக்கணக்காக போடுறீங்க, காரு வீடு ஈடு எல்லாம் கொடுக்குறவங்க போய் 100 200ல போய் உக்காந்து இந்த பொருத்தை பார்த்து திருமணத்துக்கு பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் நிறைய பேர் இன்னைக்கு நான் சேர்த்து வச்சுருக்கேன். கோர்ட்டு கேஸில் இருக்கிறத திரும்ப ரிட்டனும் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு உண்டான பரிகாரங்களும் கொடுத்துருக்கேன். இது மாதிரி தவறான வாழ்க்கை இது பண்ணிட்டு பிரச்சனை மாட்டிக்காதீங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியர் பண்ணலாம். நல்லது.